Donald Trump will again become the president of America.
Donald Trump அமெரிக்காவின் பிரசிடென்டாக மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
கர்த்தரால் சகோதரர் டென்சிங் டேனியல் அவர்களுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறிற்று. ஒன்று
சில நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவிலே பிரசிடென்ட்டுக்கான தேர்தல் நடந்தது. அதிலே டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். உடனடியாகவே நான் எதிர்பார்த்தது போல இங்கே உள்ள சில கிறிஸ்தவ பிரசங்கிமார்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், தீர்க்க தரிசனம் உரைத்தேன், ட்ரம்ப் தான் வருவா என்று சொல்லி உரைத்தேன், அதுபோல நடந்து விட்டது என்று சொல்லி வீடியோக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி உண்மையானால் கண்டிப்பாக நாம் அவர்களை பாராட்டியாக வேண்டும் அல்லவா? கடவுள் அவர்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம அவர்களை அடுத்து தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் அல்லவா? ஆகவே அதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது இந்த டென்சிங் டேனியல் என்கிற ஒருத்தர், இந்த நபர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பை குறித்து இவர் கூறின காரியம் நடந்தது என்று சொல்லி இவர் கிளைம் பண்ணி,
ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சகோதரர் மூலமாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அமெரிக்காவை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறிற்று.
வேடனுடைய கண்ணியில் சிக்கின குருவி எடுபட்டது போல ஒரு தலைமை விடுபட்டு எழும்பும். வேடனுடைய கண்ணியில் சிக்கின குருவி தப்பித்தது போல ஒரு தலைமை விடுபட்டு எழும்பும்.
இவர் எதையுமே நேரடியாக சொல்ல மாட்டார். மட்டுமல்ல, இவர் இந்த அமெரிக்கா இவர் இவர் இந்த அமெரிக்காவை குறித்து மட்டுமல்ல பேசி இருக்கிறது, அநேக நாடுகளை குறித்து பேசியிருக்கிறார், இந்தியாவை குறித்தும் பேசியிருக்கிறார். ஆனால் ஜனவரி முதல் நவம்பர் வரைக்கும் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் வேறு எந்த காரியமும் இவர் கூறியது நடக்கவில்லை. ஆகவே வேறு எந்த காரியத்தை நான் இப்படி கூறினேன், இது நடந்தது என்று சொல்லி இவரால் கிளைம் பண்ண முடியவில்லை. இந்த காரியம் நடந்ததால் நான் சொன்னது நடந்தது என்று சொல்லி இவர் கூறுகிறார். இந்த முறை அமெரிக்க தேர்தலிலே டொனால்ட் ட்ரம்ப் தான் வருவார் என்று சொல்லி ஓரளவுக்கு அரசியல் தெரிந்த எல்லாரும் ஏற்கனவே கணித்திருந்தார்கள். ஒரு வருடத்திற்கு முன்பாக, இரண்டு வருடத்துக்கு முன்பே அடுத்த முறை ட்ரம்ப் தான் வரப்போகிறார் என்று சொல்லி கணித்திருந்தார்கள். ஜோசியக்காரர்களே கணித்திருந்தார்கள், இந்த முறை ட்ரம்ப் வருப்பார் என்று சொல்லி ஜோசியக்காரர்களே சொல்லியிருந்தார்கள். அப்ப அந்த ஜோசியக்காரர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த டென்சிங் டேனியல் நான் சொன்னது அப்படி நடந்து விட்டது, கடவுள் என்னிடத்திலே பேசின அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறினது என்று சொல்லி சொல்வது உண்மையாயின், இவர் சொன்ன தீர்க்க தரிசனம் என்கின்ற பெயரிலே சொன்ன எல்லா காரியங்களும் நிறைவேற இருக்க வேண்டும் அல்லவா? எந்தெந்த நாட்டை குறித்து எப்படியெல்லாம் சொன்னாரோ எல்லாம் நடந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி நடந்ததா? இல்லை. இனி ஒரு மாதம் இருக்கிறது, அதற்குள்ளாக நடக்கும் என்பீர்களா?
இவர் உலக நாட்டை குறித்து பேசியிருக்கிறார். உலக நாடுகளிலே இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி.
எப்படி இருக்கும்? மனிதன் தோன்றிய நாளிலிருந்து இதுவரை நடக்காத கொடிய காரியங்கள் இந்த பூமியில் நடக்க தொடங்கும்.
இந்த காரியம் நடந்ததா? இல்லை.
இந்த உலகம் தொடங்கினதிலிருந்து இதுவரைக்கும் நடக்காத அந்த அளவிற்கு கொடுமையான காரியங்கள் இந்த வருடத்தில் ஏதாவது நடந்திருக்கிறதா? இல்லை. இவர் பொய் சொல்கிறார்.
இது பொய். சரி, இந்தியாவை குறித்து கூறியிருக்கிறார். இந்தியாவை குறித்து கூறிய காரியங்கள் ஏதாவது நடந்திருக்கிறதா?
இந்திய தேசம் எப்படி இருக்கும்? நெருப்பில் பெரிய அழிவு ஏற்படுவதை கண்டேன். கடல் பொங்கியது. கலக்கமடையும் நேரம் வரப்போகிறது. புதிய சட்டங்களினால் பெரும் பயம் உண்டாகும்.
அதுவும் இல்லை. இவர் ஒரு காரியத்தை கூறுகிறார் பாருங்கள்.
சக்கரம் உருண்டோடுவது போல தன் பாதையில் ஓடி தான் நினைத்ததையெல்லாம் செய்யலாம் என்கிற ஒரு துஷ்டனை கண்டேன். திடீரென்று வானத்திலிருந்து ஒரு கரம் நீட்டப்பட்டு சக்கரத்தின் காற்றை பிடுங்கி விடப்பட்டது.
இதற்கு ஒத்ததாக ஏதாகிலும் காரியங்கள் இந்தியாவிலே நடந்திருக்கிறதா? இல்லை. அப்போ கிட்டத்தட்ட ஐம்பது காரியங்கள் சொல்லிவிட்டு அதிலே வெறும் ஒன்று இரண்டு காரியங்கள் எதேச்சையாக நடக்கும் போது அதை தூக்கி கொண்டு பார்த்தீர்களா பார்த்தீர்களா நான் சொன்னேன் நடந்து விட்டது, நான் பெரிய தீர்க்கதரிசி என்று காண்பிப்பது எந்த விதமான நியாயம்? இதை கேட்கிற மக்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவர் சொல்லுகிறார் அல்லவா, நான் சொன்னது தீர்க்க தரிசனம் அப்படி நடந்து விட்டது என்று சொல்லும் போது நீங்கள் எதிர்கேள்வி கேட்க வேண்டாமா? ஐம்பது காரியங்கள்ல ஒரு காரியம் நடந்தது, மீதி நாற்பத்தி ஒன்பது காரியங்கள் ஏன் நடக்கவில்லை? அப்போ நீ ஒரு கள்ளன், நீ ஒரு கள்ள தீர்க்கதரிசி தான் என்று சொல்லி ஏன் அவருடைய ரசிகர்களை நீங்கள் சிந்திக்க மாட்டேன் என்கிறீர்கள்? இரண்டாவது இன்னொருவர் ஆல்வின் தாமஸ். இவரும் சில தினங்களுக்கு முன்பாக நான் சொன்னது நடந்து விட்டது என்று சொல்லி நான் அமெரிக்கா ட்ரம்பை குறித்து சொன்னேன் என்பதாக சொல்லுகிறார். இப்பொழுது ஜனவரி ஒன்றாம் தேதி இவர்கள் தீர்க்க தரிசனம் என்கின்ற பெயரிலே சொல்லப்படு சொல்லுகின்ற காரியங்கள் எதுவுமே நடப்பதில்லை என்று சொல்லி அந்த ஒரு வருடம் முடியும் போது இவர்களை விமர்சிக்கிறவர்கள் சுட்டி காட்டுவார்கள். இதை உணர்கின்ற இந்த ஆல்வின் தாமஸ் போன்றவர்கள் தற்பொழுது செய்கிற தந்திரம் என்னவென்றால், அவர்கள் பேசுகிற அந்த தீர்க்க தரிசனத்தை ரெக்கார்ட் செய்வார்கள், யூடியூபிலே போட மாட்டார்கள். யூடியூபிலே போட்டால் மாட்டிக்கொள்வார்கள். காரணம், இவர்கள் சொல்வது ஒன்று நடந்திருக்காது என்பதற்கு ஆதாரம் இங்கே யூடியூபிலே வீடியோ வடிவில் இருக்கும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே இவர் எந்தெந்த நாடுகளுக்கு எப்படி எப்படி என்னெல்லாம் நடக்கும் என்று சொன்னாரோ எதையுமே யூடியூபிலே போடவில்லை. அவர் ரெக்கார்ட் செய்து அப்படியே வைத்திருந்திருக்கிறார். காரணம், அவர் சொன்ன ஒன்றுமே இதுவரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை. எதேச்சையாக எதேச்சையாக அல்ல, ட்ரம்ப் தான் வருவார் என்று சொல்லி முன்கூட்டியே எல்லா ஓரளவுக்கு கணிக்க முடியும். பல அரசியல் விமர்சகர்கள், கணிப்பாளர்கள் உண்டு அல்லவா, அவர்களே ட்ரம்ப் தான் வருவார் அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே சொல்லிவிட்டார்கள், அடுத்த முறை ட்ரம்ப் தான் வர வாய்ப்பு அதிகம் என்று. அப்போ அவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் அந்த கணிப்புகளை எல்லாம் பார்த்து ட்ரம்ப் தான் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் அடித்து விடுவது எளிது. அப்போ அது நடந்த உடனடியாக ஏற்கனவே ரெக்கார்ட் செய்து வைத்திருந்தார் அல்லவா, அந்த காரியத்திலிருந்து இதை மட்டும் கட் பண்ணி நான் சொன்னது நடந்து விட்டது என்று சொல்லி பீத்திக் கொள்ளுகிறார். உனக்கு தைரியம் இருந்தால் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பேசும்போது நீ என்னெல்லாம் பேசினவே அத்தனையும் அப்லோட் பண்ணியிருக்க வேண்டும். அப்படி பண்ணியிருந்தால் நீ மாட்டிக்கொண்டிருப்பாய். காரணம், நீ சொன்னது ஒன்றுமே நடந்திருக்காது. நீ ஒரு கள்ளத்தீர்க்கதரிசி என்கின்றது கையும் களவுமாக பிடிபடு விடுவாய் என்கிறதற்காக தந்திரமாக எதெல்லாம் எதேச்சையாக நடக்குமோ அதற்கு ஒப்பாக ஏற்கனவே ஏதாவது பேசியிருந்தால் எடுத்து வெளியிடுவார்கள். தந்திரசாலிகள். ஒருவேளை இந்த ட்ரம்ப் இப்பொழுது ஜெயிக்கவில்லை என்று சொன்னால் இவர் அப்பொழுது பேசி ரெக்கார்ட் பண்ணி வைத்திருந்ததை இப்பொழுது வெளியிட்டிருக்க மாட்டார்கள். மக்களுக்கும் தெரியாது. அவர் தீர்க்க தரிசனம் சொல்லவில்லை, எதுவும் சொல்லவில்லை. அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஏன் இவர்கள் இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார்கள் தெரியுமா? இவர்கள் நாங்கள் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்பதை காண்பிப்பதற்காக. உதாரணத்துக்கு இந்த டென்சின் டேனியலை பார்ப்போமா? இந்த டென்சின் டேனியல் இந்த தீர்க்க தரிசனம் என்கின்ற ஒன்றை சொல்வதற்கு முன்பாக என்ன சொல்லுகிறார்?
வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் விசாரியுங்கள் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய சமூகத்தில் காத்து கிடந்து நான் ஜெபித்த போது கர்த்தர் எனக்கு அருளின தேவ வார்த்தையின் வெளிப்பாட்டின் விவரமாவது,
நான் காத்திருந்தேன், நான் கடவுளிடத்திலிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி, அப்போ வருங்காலத்திலே என்னெல்லாம் நடக்கும் என்கிறதை நான் கடவுளிடத்திலிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிறதற்காக உரியவன் என்று சொல்லி தங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள். கதை விடுகிறார்கள். ஒரு வைரம் போல ஒன்று வந்தது, அதை கடவுள் கை நீட்டி எடுக்க சொன்னார், அதை நான் அணைத்துக் கொண்டேன். ஒரு தேவதூதன் வந்தான், என்னை அப்படியே சிறகுகளால் மூடினான். இப்படியெல்லாம் கதை விடுகிறார்கள்.
ஒரு பெரிய இருட்டு, அந்த இருட்டுக்குள்ள கேஸ் லைட்டர்ல ஸ்பார்க் ஆகும் பார்த்தீங்களா, சின்ன வெளிச்சம். அப்புறம் கொஞ்சம் பெருசாச்சு பெருசாச்சு பெருசாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லீலி புஷ்பம் பூவை போல அது மாறி அப்படியே அது பிரகாசமா சூரியனை மாதிரி பிரகாசிக்க ஆரம்பிச்சு, அப்படியே பக்கத்துல வர வர டைமண்டா மாறிச்சு. ஒரு காதுல எனக்கு சத்தம் கேட்டுச்சு, உன் கையை நீட்டு. கையில கொண்டு வந்து அப்படி இவ்வளவு பெரிய லில்லி புஷ்பத்தை வைரம் மாதிரி பெரிய வெளிச்சம் கையில போட்டார். இவன் திடீரென அதை எடுத்து அப்படியே கொண்டு வந்து அப்படியே பக்கத்துல கொண்டு வந்து நெஞ்சு பக்கத்துல வந்து சட்டுன்னு அமுக்கி கொண்டேன். அது உள்ள சல்லுன்னு போயிடுச்சு. போன உடனே என் உடம்பிலிருந்து ஒரு வெளிச்சம் வந்தது பாருங்க, பயங்கரமான வெளிச்சம். ஆண்டவர் சொன்னார், என் வார்த்தையாகிய வெளிச்சத்தை உனக்குள் வைத்திருக்கிறேன், இந்த வெளிச்சத்தை பற்றி உலகம் எங்கும் பேசு. கைகளை தட்டி வந்தவுடனே ஒரு பெரிய ஏஞ்சல் வந்தார். இந்த வெளிச்சமும் அவர் முகமும் ஒரே போல இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து நின்றார், இந்த பக்கம் வந்து நின்றார். பின்பு என்ன யோசித்தாரோ தெரியாது, என் பின்பக்கம் வந்து வானம் அளவுக்கு உயரம் அந்த செட்டைகள் அவ்வளவு ஹைட்டு. அப்படி அந்த செட்டையின் நிழலாம் இல்லை அப்படியே மூடினார் பாருங்கள். என் வார்த்தையாகிய வெளிச்சத்தை உன்னில் வைத்து என் செட்டை நிழல் நான் உன்னை மூடுகிறேன், புறப்பட்டு செல் என்றார். அல்லேலூயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வல்லமை, என்ன அபிஷேகம்.
ஆனால் அது உண்மை அல்ல. எப்படி தெரியும்? காரணம், இவர்கள் சொன்ன எதுவுமே நடக்கவில்லை. ஏதோ ஒன்று ரெண்டு புளூக்கிலே நடக்கும் போது அதை குறித்து தம்பட்டம் அடிக்கிறார்கள். உண்மையிலேயே கடவுள் ஒரு காரியத்தை சொன்னால் நூறு நூறு காரியம் சொன்னால் நூறு நடக்க வேண்டும், அப்படித்தானே? ஆனால் இவர்கள் நூறு காரியங்கள் சொன்னால் அதுல ஒன்று ரெண்டுகள் தான் எதேச்சையாக நடக்கிறது. வேதம் சொல்லுகிறது, எரேமியா பதினான்கு பதினான்கிலே கர்த்தர் சொல்லுகிறார், தீர்க்கதரிசிகள் என் நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். நான் அவர்களை அனுப்பினதும் இல்லை, அவர்களுக்கு கற்பித்ததும் இல்லை, அவர்களோடு பேசினதும் இல்லை. பாருங்கள், இவர்களோடு கடவுள் பேசவில்லை, கடவுள் இவர்களுக்கு கற்பித்ததும் இல்லை, ஆனால் பொய்யாய் சொல்லுகிறார்கள். அவர்கள் கள்ள தரிசனத்தையும் கள்ள சகுனத்தையும் இல்லாத விசேஷத்தையும் தங்கள் இருதயத்தின் கபடத்தையுமே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு தீர்க்க தரிசனம் என்கின்ற பெயரிலே சொல்லுகின்ற காரியங்கள் எல்லாம் அவர்களுடைய இருதயத்தின் கபடம். அது ஏன் என்று சொன்னால், எதேச்சையாக ஒன்றெண்டு காரியங்கள் நடந்தால் அதை போட்டு காண்பித்து நாங்கள் சொன்னதெல்லாம் நடந்தது என்பது என்பது போல நம்ப வைப்பார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது எதுவுமே நடக்காது. எரேமியா இருபத்தி மூன்று முப்பத்தி ரெண்டு, இதோ பொய் சொப்பனங்களை தீர்க்க தரிசனமாக சொல்லி அவைகளை விவரித்து என் ஜனத்தை தங்கள் பொய்களினாலும் தங்கள் வீம்புகளினாலும் மோசம் போக்குகிறவர்களுக்கு நான் விரோதி என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் யாரையெல்லாம் இவர்கள் தேவ மனிதன், தேவ ஊழியக்காரர், தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி நம்பி அவர்கள் பின்பாக போகிறீர்களோ அவர்களுக்கு கர்த்தர் விரோதியாக இருக்கிறார். அப்ப அவர்களுக்கு கர்த்தர் விரோதி என்றால் அவர்களை பின்பற்றுகிற உங்களுக்கும் விரோதி தானே. நீங்கள் அவர்களே தொடர்ந்து பின்பற்றி போய் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் விரோதி. தயவு செய்து கர்த்தர் உங்களுக்கு விரோதியாக இருக்க விடாதிருங்கள், திரும்பி வாருங்கள் கர்த்தர் பக்கம். நான் அவர்களை அனுப்பினதும் இல்லை, அவர்களுக்கு கற்பித்ததும் இல்லை, அவர்கள் இந்த ஜனத்துக்கு பிரயோஜனமாய் இருப்பதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி இவர்கள் சொல்லுகிற இந்த தீர்க்க தரிசனங்கள் மக்களுக்கு எந்த விதத்திலே பிரயோஜனம்? இன்னைக்கு இவர்கள் சொல்லுகிறார்கள், அமெரிக்காவிலே அது நடக்கும், இங்கே இது நடக்கும் என்றால் இதனால் மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? சிந்தித்து பாருங்கள். அமெரிக்காவிலே ட்ரம்ப் தான் வரப்போகிறார் என்று சொல்லி இவர்கள் தீர்க்க தரிசனமாக சொல்வதன் சொல்வதனாலோ அப்படி ட்ரம்ப் வந்ததுனாலோ என்ன பிரயோஜனம்? இவர்கள் சொல்லாவிட்டாலும் ட்ரம்ப் தான் வருவார், சொன்னாலும் ட்ரம்ப் தான் வருவார் என்று சொன்னால் இந்த தீர்க்க தரிசனத்தினால் என்ன பிரயோஜனம்? ஆகவே ஆண்டவர் சொல்லுவது, அவர்கள் இந்த ஜனத்துக்கு பிரயோஜனமாய் இருப்பதல்ல. நாற்பது நிமிடம் ஐம்பது நிமிடம் தீர்க்க தரிசன பேர் பேரில் பேசுகிறார்கள் அல்லவா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, இதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு பெயர் தெரியாத நாடுகளை கூட அவர்கள் சொல்லி அங்க அது நடக்கும், இங்க இது நடக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். இதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பாருங்கள். கடவுள் கொடுத்த அறிவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதை மழுங்க விடாதீர்கள். இந்த எரேமியா இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார் அல்லவா, இது ஏன் நடக்கிறது என்று சொன்னால், கர்த்தர் எரேமியாவை கூட பேசியிருந்தார். இன்னும் எழுபது ஆண்டுகளிலே இஸ்ரவேல் தேசத்திலே என்ன நடக்கும் என்று தெளிவாக பேசியிருந்தார். ஆனால் கள்ள தீர்க்கதரிசிகள் என்ன சொன்னார்கள்? கடவுள் பேசினதெல்லாம் பொய், நாங்கள் சொல்வதுதான் நிஜம் என்று சொல்லி கடவுள் ஏற்கனவே பேசினதற்கு மறுத்து இவர்கள் புதுசாக ஒன்றை பேசிக் கொண்டு வந்தார்கள். உங்களுக்கு இன்பம் வருமா, அது அது என்றெல்லாம். அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இது இவர்கள் பொய்யை பேசுகிறார், இவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி. இன்றைக்கு அதுபோல நமக்கு தேவையானதை ஆண்டவர் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக பேசி நம்முடைய கைகளில் தந்து விட்டார். நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நம்மிடத்திலே உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களிலே உதிக்கும் அளவும் அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று சொல்லி பேதுரு எழுதியிருக்கிறார். திட்டம் தெளிவாக நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது தீர்க்க தரிசனமாக நம்முடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்ட பின்பும் மறுபடியும் ஒருத்தன் வந்து நான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன், இந்த ஆண்டு இது நடக்கும், இந்த இது அந்த ஆண்டு இது நடக்கும் என்று சொல்லி சொல்வார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் விரோதியாக இருக்கிறார். காரணம், நமக்கு தேவையானது தீர்க்க தரிசனமாக ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. எப்படி அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ அது எரேமியா மூலமாக கொடுக்கப்பட்டது. அதையும் மீறி சிலர் வந்து இல்லை இல்லை எரேமியா சொல்வதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் புதுசாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறோம் என்று சொல்லி வரும்போது ஆண்டவர் அவர்களுக்கு விரோதி என்று சொல்லுகிறார். அது போய் அவர்கள் இருதயத்தின் கபடத்தை சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அதே போல இன்றைக்கு நமக்கு தேவையான செய்தியை தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் நம்முடைய கைகளில் தந்திருக்கிறார். அது வேண்டாம் அல்லது அது போதாது, நாங்கள் புதுசாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறோம் என்று சொல்லி தங்கள் இருதயத்தின் கபடத்தை சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறார்கள். இதற்காக தங்களை பெரிய ஆளாக காண்பிப்பதற்காக, நாங்கள் கடவுளிடத்திலே பெரிய தொடர்புள்ளவர்கள், எதா எதுவாக இருந்தாலும் என்னெல்லாம் நடக்கும் என்பதை கடவுள் எங்களிடத்திலே தான் பேசுவார் என்று சொல்லி தங்களை பெருமைப்படுத்தி காண்பிப்பதற்காகவும், உங்களிடத்துல எல்லாம் கடவுள் பேச மாட்டார், ஆகவே நீங்கள் எங்கள் பேச்சை கேட்க வேண்டும், எங்கள் கூட்டத்துக்கு வர வேண்டும், எங்களுக்கு காணிக்கை தர வேண்டும், எங்களை மதிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை அவர்களுக்கு அடிமையாக காலம் முழுக்க வைத்திருக்கவுமே இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிறார். ஜாக்கிரதை.
பனிப்பொழிவினால் பெரும் சேதம் உண்டாகும்.
இந்த நாட்டில் இது நடக்கும், அந்த நாட்டில் அது நடக்கும், இதுதான் தீர்க்க தரிசனமா? இந்த நாட்டில் இது நடக்கும், அந்த நாட்டில் அது நடக்கும், இதுதான் தீர்க்க தரிசனமா? சொன்னதொன்னும் நடக்கலையே, நடந்ததொன்னும் சொல்லலையே, வருஷ முடிவில் கூட மக்கள் திருந்தலையே. சொன்னதொன்னும் நடக்கலையே, நடந்ததொன்னும் சொல்லலையே, வருஷ முடிவில் கூட மக்கள் திருந்தலையே.